நடிப்பு அரக்கன் எஸ்ஜே சூர்யா.
டேய், அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, அவனுக்கு என்னடா தெரியும் சிலுக்கோட அருமை? சான்ஸ் விட்டுறாதடா எருமை.
இப்படின்னு இவரோட ஹை பிச்சான பர்ஃபார்மன்ஸால எல்லா வகையான ஆடியன்ஸுமே இவருடைய கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு. இப்படி இவர் நடிச்சு வெளியான மாநாடு, Mark Antony, Don, Jigarthanda double X இப்படி இவர் நடிச்ச எல்லா படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதையும் தாண்டி மூணு படங்கள் நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு.
இது
இதுலயும் விஷால் அவர்களுக்கும் சிம்பு அவர்களுக்கும் முதல் நூறு கோடி அடிக்க காரணமே எஸ்ஜே சூர்யா தான்.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட்டு. முடியல தலைவரே, முடியல தலைவரே.
ஒரு காலத்தில் டேரக்டராக இருந்து இப்போ ஆக்டராக பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க எஸ்ஜே சூர்யா அவர்கள் எல்லா ப்ரொடியூசருக்குமே ஒரு நம்பிக்கை தூணாக அமைஞ்சிருக்காரு. இதனால அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய பெரிய படங்களான Raayan, Veera Dheera Sooran, Game Changer, Indian two போன்ற படங்கள்லையும் இப்படி அடுத்தடுத்து வெளியாக போகிற படங்கள்லையும் இவருடைய ஃபயரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும்.
இப் இவரோட
இவரோட அதிரடியான பர்ஃபார்மன்ஸால மக்கள் எல்லாருமே ஹீரோக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த காலத்தை மாற்றி இப்போ வில்லனுக்காக வெயிட் பண்ண வச்சுட்டாரு எஸ்ஜே சூர்யா. இப்படியாப்பட்ட இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.